எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆற்றல் udayachudar, இதை பற்றி நேற்று போட்ட ஷார்ட்ஸில் தொடர்ந்து வரக்கூடிய காணொலியில் சொல்லலான் இருந்தோம். சன்மார்க்கம் சகஜ மார்க்கமே சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் நம்ம இதுக்குன்னு எந்த ஒரு முயற்சியோ பண்ண தேவையில்லை. நாம் சகஜமாக வாழ்ந்து கொள்ளக்கூடிய இல்லற வாழ்க்கையில் கடை தேறுவதற்கான வழிகள் தான் வள்ளல் பெருமான் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கார். ஸோ திருவருட்பாவை பொறுத்த வரைக்கும் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், இந்த ஞானசரியில் 28 பாசுரம். இதை தீப முன்னிலையில் தெய்வ பாவனை செய்ய சொல்கிறாங்க. அப்போ இதனுடைய தாத்பரியமும் இதனுடைய உண்மை தத்துவமும் பொருள் விளக்கமும் நமக்கு யாரால் சொல்ல முடியும்? இதை எழுதினவங்களால தான் சொல்ல முடியும். இப்போ வள்ளல் பெருமான் ஞானசரியில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத, ஸோ செயல் நடையில் இருக்கக்கூடிய பாசுரங்களுக்கு உரை யார் வேணால் எழுதலாம். இப்போ திருக்குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. ஸோ அது மாதிரி திருவருட்பாக்கும் நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க அருட்பெருஞ்சோதி அகவலுக்கெல்லாம். இந்த ஞானசரியில் பெருமானார் என்ன சொல்ல வராரு, இதனுடைய உண்மை தத்துவமும் விளக்கமும் பெருமானார் மட்டுமே நமக்கு உணர்த்த முடியும். ஸோ அப்போ அதை நாம் ஊன்றி படிக்க வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஒரு மனிதன் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மரணத்தையும் வெல்லலாம். எப்படி பசிப்பினி சாப்பிட சாப்பிட பசி தீருதோ, ஆனால் திருப்பி திருப்பி பசி வந்துகிட்டே இருக்குது. அதுபோல் மரணம் என்கின்ற இந்த பெரும்பிணியை நீக்கி ஆன்மலாபம் பெற்று பேரின்ப பெருவாழ்வு வாழ்வதற்கான ஒரு திறவுகோல் நமக்கு திருவருட்பா. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல் சொல்கிறாங்க. பட் திருவருட்பால வள்ளல் பெருமான் நமக்கு இருந்து உள்ள உணர்த்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆற்றல் udayachudar இந்த பயிற்சி வகுப்பில் உங்களுக்காக இருக்குது. அதிகாலை 3 மணிலேருந்து காலை 5:30 மணி வரைக்கும் இது நடைபெறுது. ஸோ இது 1 மணி நேரம் 1 மணி நேரம் செஷன் அண்ட் கடைசியாக ஒரு 30 மினிட்ஸ் செஷன். இதில் நீங்கள் எது வேணாலும் அட்டன் பண்ணலாம். இது குறித்த மேலும் விளக்கங்கள் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.